Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியலை கசக்கி வீசினார் உகண்டாவில் பிறந்த முஸ்லிம் ஜோஹ்ரன் மம்டானி. அமெரிக்காவில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் நியூயார்க் சிட்டியில் அமெரிக்க அதிபரை டெமோக்ராட் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட இளம் அரசியல் தலைவர் 34 வயது உகண்டா நாட்டவர், நியூயார்க் சிட்டியினுடைய முதலாவது இளைஞர், நியூயார்க் சிட்டியினுடைய முதலாவது முஸ்லிம் மேயராக ஒருவர் தேர்வு செய்யப்பட்டது. உலகளாவிய கலாச்சார மாற்றத்திற்கு அமெரிக்க அதிபர் எடுத்த முயற்சி இரட்டை கோபுரமாக சரிந்திருக்கின்றது. லண்டன் வந்தால் பாகிஸ்தானை பின்னணியாக கொண்ட லண்டன் மேயர் சிட்டி கானை சந்திக்க மாட்டேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்பிற்கு அவர் பிறந்த நியூயார்க் சிட்டியிலேயே இப்பொழுது அவருக்கு எதிராக இன்னொரு நாட்டு முஸ்லீம் மேயராக மாறியிருக்கின்றார். என்ன செய்ய போகின்றார் டொனால்ட் ட்ரம்ப்? வறுமையில் வாடுகின்ற அமெரிக்க பாட்டாளி மக்கள் இவருடைய குரலை ஏற்றுக்கொண்டு வாக்களித்து இருப்பது மிக முக்கியமான மாற்றம். முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா இந்த இளைஞருக்கு பாராட்டு. அவரையும் ஒரு முஸ்லீம் என்று கேலி செய்தவர் டொனால்ட் ட்ரம்ப். 4 பெரிய நகரங்களில் டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சி மண் கவ்வி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இன்றைய பொருளாதார சரிவு 35 தினங்களுக்கு மேலாக அமெரிக்கர்களை வேலையிலிருந்து வீட்டுக்கு அனுப்பி சம்பளமே கொடுக்காமல் இருக்கின்றது. இதனால் வாக்கு வங்கி சரிகின்றது டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக. கடந்த 12 மணி நேரங்களில் நடந்து முடிந்திருக்கின்ற உலகின் முக்கியமான சம்பவங்களினுடைய தொகுப்பு. இன்று அதிகாலையில் இருந்து இந்த நேரம் வரை அமெரிக்கா முதல் ஐரோப்பா வரை சோஹ்ரன் மம்டானி என்கின்ற முஸ்லீம் நியூயார்க் சிட்டியினுடைய மேயராக தெரிவு செய்யப்பட்டு இருப்பதுதான் அதிர்வலைகளாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்த முயன்ற கலாச்சாரத்திற்கு மேல் விழுந்திருக்கின்ற ஓர் அடி என்று மேற்கு நாட்டு ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. கவர்ச்சிகரமான நியூயார்க் மேயர், கடந்த 100 வருட வரலாற்றில் இல்லாத இளம் மேயர், 34 வயதுடைய இளைஞர். அவருடைய உரை டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக அவர் பிறந்த நியூயார்க் சிட்டியிலிருந்து கேட்டிருக்கும் குரல். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, நேற்று வரை இருந்த நியூயார்க் சிட்டியினுடைய இருள் விலகிவிட்டது, இன்று முதல் ஒளி பிறந்துவிட்டது என்று அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவதை தடுப்பது மட்டுமல்ல, அவருக்கு அடுத்தவர் வருவதையும் தடுப்பதற்கான வேலைகள் ஆரம்பித்து விட்டன. இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிறந்த நியூயார்க் சிட்டியிலிருந்தே ஆரம்பித்திருக்கின்றது என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு கேட்டிருக்கின்ற இதுவரை இல்லாத பெரும் சவால், இடியேறு கேட்ட நாகம் போல டொனால்ட் ட்ரம்ப் துடித்தெழுவார் என்று கூறுகின்றார். நான்கே நான்கு வார்த்தைகளை அவர் கூறுகின்றார். முதலாவதாக, உங்கள் ஒலியை அதிகமாக கூட்டி வையுங்கள் என்று. நாகத்திற்கு காதில்லை, அதற்கு இடியேறு கேட்காது, ஆனாலும் அதிர்வலை கேட்கும். எனவே சத்தத்தை அதிகமாக வையுங்கள் என்ற பொருள் அதற்குள் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இவர் ஒரு டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்தவர் அல்ல, இவர் ஒரு கம்யூனிஸ்ட் பைத்தியக்காரன் என்று இவரை பற்றி முன்னதாக கூறியிருந்தார். நியூயார்க் சிட்டி ஒரு கம்யூனிஸ்டினுடைய கைகளுக்கு செல்லுமாக இருந்தால் நான் எதற்காக பணத்தை தர வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். மேலும் நியூயார்க் சிட்டிக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தில் ஏற்கனவே $18 பில்லியன் அவர் வெட்டியும் இருக்கின்றார். இந்த நிலையில் இதுபோல அமெரிக்காவினுடைய நகரங்கள் முஸ்லிம்களிடமும் சிறுபான்மையினரிடமும் விழக்கூடிய அபாயம் இருப்பதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் நகரங்களை பாதுகாக்க இராணுவத்தை அனுப்புவதற்கான முடிவை செய்ததும், தேர்தலில் தோல்வியடைகின்ற பொழுது அங்கு ஊழல் என்று நிறுத்துவதற்குமான வேலையை செய்யாமல் அவரால் எதையும் காப்பாற்ற முடியாமல் இருக்கின்றது என்று முன்னர் வந்திருக்கின்ற ஆய்வுகளுக்கு வலுவூட்டுவது போல இந்த அதிர்ச்சி சம்பவம் காணப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் யாரையெல்லாம் வெறுக்கிறாரோ வெறுக்கப்பட்டவர்களுக்கு எல்லாம் நல்லதொரு நண்பனாக இவர் காட்சி அளித்திருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பினர் பயங்கரவாதிகள், சட்டமுரணான வெளிநாட்டவர்கள், இவர்கள் வன்முறை கிரிமினல்கள் என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய எதிர் வெறுப்பு அரசியல் மட்டுமல்ல, உலகளாவிய வெறுப்பு அரசியலையும் எதிர்ப்பதாக இந்த குரல் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை யாரெல்லாம் வெறுக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் தங்களுடைய கதாநாயகனாக இவரை நினைத்திருக்கின்றார்கள் என்பது அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற அதிர்ச்சி அரசியல் நில நடுக்கமாகும். சோஹ்ரான் மம்டானி மேலும் குறிப்பிடுகின்ற பொழுது, வெளிநாட்டவர்களுக்கும் குடியேறிகளுக்கும் எதிரான வெறுப்பை காட்டாதீர்கள், இந்த நகரமே குடியேறிகளினாலும் வெளிநாட்டவர்களினாலும் கட்டப்பட்ட நகரம்தான் என்பதையும் மறந்து விடாதீர்கள் என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய கடும்போக்கு அரசியல்வாதிகள் பைபிளை கையில் வைத்து வெள்ளை அமெரிக்கர்களும் வெள்ளையின பெண்களும் முஸ்லிம் குடியேறிகளினால் மனம் மாற்றப்படுகின்றார்கள் என்ற சதி கோட்பாட்டை அவர்கள் கூறி வந்தார்கள். இதை கொன்ஸ்பயர் கோட்பாடு என்றும் கூறிக்கொண்டார்கள் அழகாக. அதே கொள்கையை தென்னாப்பிரிக்காவில் நிறவெறி ஆட்சி காலத்தில் பிறந்த இப்போதைய உலக கோடீஸ்வரர் ஈலான் மாஸ்கும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவேதான் டொனால்ட் ட்ரம்ப் மட்டுமல்ல மற்றவரும் வர முடியாது என்று சோஹ்ரான் மம்டானி குறிப்பிடுகின்றார். சோஹ்ரான் மம்டானி பொருளாதார, கருத்தியல், இன ரீதியாக தனது மத நம்பிக்கைகளுடன் டொனால்ட் ட்ரம்பை எதிர்ப்போருடன் இணைந்து இந்த வெற்றியை அவர் பெற்றிருக்கின்றார். இந்த போக்கானது டொனால்ட் ட்ரம்பினுடைய கற்பனை கோட்டை அவர் பிறந்த நகரத்திலேயே சரிய ஆரம்பித்து இருப்பதும் சர்வதேச அரங்கில் டொனால்ட் ட்ரம்பிற்கு இனிமேல் மதிப்பு விழுவதற்குமான ஆரம்ப சமிக்ஞையாக இது காணப்படுகின்றது.
டெமோக்ராட் கட்சியில் எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இவரை போல தெளிவாக டெமோக்ராட் கட்சியில் இருந்து அரசியலை பேசக்கூடியவர்கள் இல்லாத நிலையில் அந்த வெற்றிடத்தை இவர் நிரப்பி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிசத்தினுடைய வீழ்ச்சியின் ஆரம்பத்தை இவரே தொடக்கியும் வைத்திருக்கின்றார். New York City, California, New Jersey, Virginia ஆகிய நகரங்களை டொனால்ட் ட்ரம்ப் இழந்துவிட்டார். இது மிகப்பெரிய இழப்பாகும். இது மட்டும் அல்ல, அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற காங்கிரஸ், செனட் ஆகியவற்றிற்கான இடைக்கால தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அணி வீழ்ச்சியடைவதற்கான ஆரம்ப குறியீடாகவும் இது காணப்படுகின்றது. சிட்டிகளில் கிரிமினல்கள் தெருக்கலவரங்களை தூண்டுவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறி இராணுவத்தை அனுப்புகின்றார். ஆனால் இன்று வெளியாகி இருக்கின்ற பத்திரிகை ஒன்று இந்த கலவரங்களை தூண்டுவதே டொனால்ட் ட்ரம்பினுடைய கையாட்கள் தான் என்றும் தெரிவிக்கின்றது. இரண்டாவது, டொனால்ட் ட்ரம்பினுடைய அடுத்த பாய்ச்சல் நியூயார்க் சிட்டி மீதுதான் இருக்கும். மூன்றாவது, விரைவில் இது ஒரு போர்க்குளமாக மாறக்கூடிய அபாயமும் இருப்பதாக நோக்கர்கள் அச்சமடைந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் தன்னை பார்ப்பது தெரிகின்றது என்று கூறும் இந்த இளம் மேயர், உமக்காக 4 வார்த்தைகள், உங்கள் ஒலியை கூட்டி வையுங்கள் என்று கூறியிருக்கின்றார். தேர்தலுக்கு முன் எல்லோரையும் இணங்க வைக்கும் சுடர்மிகு அரசியல்வாதியாக இருந்தார் என்றும், தேர்தலின் வெற்றிக்கு பின்னர் அவர் இப்படியாக பேசுவதில் பல்டி அடித்திருப்பதாகவும் CNN Democrat கட்சிக்காக எழுதுகின்ற ஊடகவியலாளர் கூறுகின்றார். ஆனால் இப்பொழுது அமெரிக்கர்களுக்கு இதுதான் தேவை. அமெரிக்கர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய நோய்க்கான மாத்திரையை இவர்தான் தந்திருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாகும். அதை அமெரிக்கர்களினால் தர முடியவில்லை, அமெரிக்கர் அல்லாத ஒருவரினால் தரப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பால் துரோகம் செய்யப்பட்ட ஒரு தேசத்தில் அவரை தோற்கடிப்பது எப்படி என இப்பொழுது அவர் பிறந்த நகரமே அவருக்கு பாடம் கற்பித்திருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். முதலில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அடக்குமுறையையும் ஒடுக்குமுறையையும் ஒழிக்க வேண்டுமாக இருந்தால் அவரை அதிகாரத்திற்கு கொண்டு வந்த பின்னணியும் சூழ்நிலையையும் மாற்றியமைக்க வேண்டும் என்றும் இந்த இளம் மேயர் கூறியிருக்கின்றார். இவர் யார், இவருடைய பின்னணி என்ன என்பதை இனி பார்க்கலாம். சொஹ்ரான் மம்டானி 1991ஆம் ஆண்டு உகாண்டா நாட்டில் பிறந்தவர். இவருக்கு வயது 34. இவருடைய பெற்றோர் உகாண்டாவில் சந்தித்து காதலித்து மணம் முடித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு 7 வயது இருக்கின்ற பொழுது குடும்பம் நியூயார்க் சிட்டியை வந்தடைந்தது. இவருடைய தந்தை ஒரு பேராசிரியர், சர்வதேச விவகார பேராசிரியராக அமெரிக்காவினுடைய கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இருக்கின்றார். தாய் ஒரு திரைப்பட இயக்குநராக இருக்கின்றார். இவர்களுக்கு பிறந்த சொஹ்ரான் மம்டானி இளம் பட்டதாரியாக இருக்கின்றார். இவருடைய பணிகள் வீடுகளை இழக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்வது, வருமானம் இல்லா ஏழைகளினுடைய எதிர்கால வாழ்க்கையை காப்பது என்று அமெரிக்க ஏழைகளுடன் இணைந்து வாழ்ந்த காரணத்தினால் இவருடைய சிந்தனைகள் புரட்சிகரமானதாக இருக்கின்றது. 2018ஆம் ஆண்டு அமெரிக்க குடியுரிமையை பெற்றிருக்கின்றார். நியூயார்க்கினுடைய முதல் முஸ்லீம் நகர மேயராக மாறியிருக்கின்றார். இவருடைய அரசியல் இலக்கு என்ன? முதலாவது, நியூயார்க் சிட்டியில் பேருந்து இலவச, இது மிகப்பெரிய வருமான இழப்பை ஏற்படுத்தும். இரண்டாவது, நியூயார்க்கில் 1 மில்லியன் வரை வாடகை வீடுகள் உண்டு. இந்த வாடகை வீடுகளில் மனம் போல வருடம்தோறும் வாடகையை உயர்த்தி செல்லுகின்றார்கள். இது நிறுத்தப்படுகின்றது. இப்போதே வன்முறையாக உயர்ந்து விட்டது, இனிமேல் உயர்த்த முடியாது என்று அத்தனையையும் உறைய வைக்கின்றார். ஆகவே வாடகையில் மாற்றம் இருக்காது. மூன்றாவது, நியூயார்க் சிட்டியில் நகர சபையே சூப்பர் மார்க்கெட்டுகளை பாரிய அளவில் உருவாக்கும். அன்றாட பொருட்கள் லாபம் இல்லாது விற்பனை செய்யப்படும். இப்பொழுது வாழ்க்கை செலவு உயர்வதற்கு பொருட்களினுடைய விலையை மனம் போல உயர்த்தி செல்லுகின்றார்கள் கடைக்காரர். அந்த விலை குறைந்தாலும் ஏற்றி வைத்திருக்கின்ற விலையை இறக்க மறுக்கின்றார்கள். இவர்களை இறக்க வேண்டுமாக இருந்தால் இவர்களுக்கான மாத்திரை சூப்பர் மார்க்கெட்டை நகர சபையை கட்ட வேண்டும் என்கின்றார். நான்காவது, அனைத்து பிள்ளைகள் பராமரிப்பு நிலையங்களிலும் 6 மாதம் முதல் 5 வயது வரை இலவசம் என்கின்றார். இன்றைய இளைய தம்பதியர் திருமணம் முடிக்கவும் குழந்தைகளை பெறவும் அச்சமடைய காரணம் பிள்ளைகள் பராமரிப்பு நிலையத்திற்கு வழங்குகின்ற பணம் அவர்கள் உழைக்கின்ற சம்பளம் போல மிகப்பெரியதாக இருப்பதனால் குழந்தைகளை பெற தயங்குகின்றார்கள். இதனால் இலவசமாக வழங்குவதாக அறிவிக்கின்றார். ஐந்தாவது, வருடம் $1 மில்லியன் மேல் உழைப்பவர்கள் அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டியில் பெருந்தொகையாக இருக்கின்றார்கள். அமெரிக்க கோடீஸ்வரர்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்ற நகரமாகவும் இதுதான் இருக்கின்றது. ஆகவே அதிக வருமானம் பெறுபவர்களிடம் இருந்து அதிகமான வரி மூலம் பணத்தை சம்பாதித்து இந்த ஏழைகளினுடைய கஷ்டங்களை தீர்ப்பேன் என்று கூறுகின்றார். இதனால் தான் இவரை ஒரு கம்யூனிஸ்ட் என்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். மேலும் இவர் கடும்போக்கு இஸ்ரேல் எதிர்ப்பாளராக இருக்கின்றார். இஸ்ரேல் பழைய தென்னாப்பிரிக்கா போல இனவெறி அரசுதான் என்பதில் இவரிடம் மாற்று கருத்து இல்லை. ஏழாவது, இஸ்ரேலுக்கு வெளியே அதிகமான யூதர்கள் இருப்பது நியூயார்க் சிட்டி தான். இதுதான் இஸ்ரேலினுடைய ஆசை என்றும் குறிப்பிடுகின்றார். எட்டாவது, இந்த நிலையை கண்டு அமெரிக்காவில் இருக்கின்ற 110 வரையான கடும்போக்குவாத யூதர்கள் இவருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று பகிரங்க கடிதங்களை அனுப்பியிருந்தார்கள். அவர்களுடைய கடிதங்களும் குப்பை தொட்டிக்குள் சென்றிருக்கின்றது. வாக்காளர்கள் அதை கிழித்து வீசி இவருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். 9, மம்டானி நியூயார்க் பாராளுமன்ற உறுப்பினராக 2020 இருந்து இருந்து வருபவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பத்தாவது, இவர் ஓர் இளநிலை பட்டதாரி, ஆபிரிக்க கற்கைகளில் பட்டம் பெற்றிருக்கின்றார். இவருடைய முன்னைய பணி அடிமாட்டு சம்பளம் பெறும் தொழிலாளர்களுக்கு ஆலோசனை செய்து உதவி வழங்குவது, வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகின்ற நிலையில் இருக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கு போராடுவது என்பது இவருடைய வாழ்க்கையாக இருந்திருக்கின்றது.
இவருடைய வரவு உலக அரசியலில் முக்கியமான நிகழ்வாக இருக்கின்றது. இதே கருத்துடைய அரசியல் மாற்றங்கள் ஐரோப்பாவிலும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றிருக்கும் அரசியல் தலைவர்கள் புரிதேய்ந்திருக்கின்ற நிலையில் இது போன்ற இளைஞர்கள் அதிகார கட்டிலுக்கு வருகின்ற பொழுது ஒரு மகத்தான மாற்றம் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இவர் குறிப்பிடுவது போல இலவச பஸ் சேவை, இலவசமான பிள்ளைகள் பராமரிப்பு இடங்கள், வீட்டு வாடகைகளை உயர்த்தாமல் இருத்தல் ஆகியவற்றை எப்படி சமாளிக்கப் போகின்றார் என்பது மிகப்பெரிய கேள்வியாகும். அமெரிக்காவிடம் இன்று பொருளாதாரம் இல்லை. சம்பளம் வழங்குவதற்கு இயலாத நிலையில் வேலையில் இருந்து பெருந்தொகையானவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா பல உதவிகளை நிறுத்தி இருக்கின்றது. இப்படியான ஒரு காலத்தில் ஏழ்மை நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு இது போன்ற ஒரு மேயர் தேவை என்பது உண்மைதான். ஆனால் அந்த மேயருக்கு பணம் எங்கிருந்து வரப்போகின்றது என்பது அதைவிட பெரிய கடினமான விடயமாகும். இவர் மட்டும் இதை நிறைவேற்றுவாராக இருந்தால் அமெரிக்கா முழுவதுமே இந்த புயல் வீசும் என்பதும் அடுத்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி மிகப்பெரிய சவாலை சந்திக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.